இதுல வந்து பத்து வயசுல பத்து வயசுலேயே குர்ஆன் சாதாரணமாக ஓதுன்னு படிச்சேன்.
சரி சரி,
நான் ஆலிமா முதல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணேன். பதினேழு வயசு குர்ஆன்.
பதினேழு. சுப்ஹானல்லாஹ். ஒரு பதினேழு வயதுக்கு பிறகு அவங்களுக்கு குர்ஆன் வசப்பட்டிருக்கு. எவ்வளவு அழகா பேசுறாங்க, எவ்வளவு உதாரணங்கள் எடுத்து சொல்றாங்க, ஆச்சரியமா இருக்கு. தொடர்ந்து தாவா சென்டர்லயே இருந்து தங்களோட வாழ்க்கை முழுவதும் அந்த பிள்ளைகளுக்காக அர்ப்பணிச்சு அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்காங்க. இப்படி நிறைய பேர் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே குர்ஆனுக்காக அர்ப்பணிச்சு தாவா சென்டர்லயே இருந்து அங்கேயே படிச்சு அங்கேயே ஆளாகி பிறகு அங்கேயே பணி செய்யக்கூடிய அப்படிங்கிற இடத்தை நோக்கி தங்களை நகர்த்தி கொள்கிறார். சுபஹானல்லாஹ். ஒரு பிள்ளை குர்ஆனை மனப்பாடம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதோட சிறப்புகள்லாம் என்னன்னு நிறைய சொன்னாங்க. எவ்வளவு பெரிய பொறுப்பு. கேள்வி கணக்கு யாருக்கு அப்படின்னா தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தான் அதிக கேள்வி கணக்கு. ஏன்னா பொறுப்பை சுமப்பது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. பொறுப்பை சிறப்பா செஞ்சுட்டா மிகப்பெரிய கூலி. இல்லைன்னா குர்ஆனை உள்ளத்தில் சுமந்திருக்கிறோம் அப்படிங்கிறது மாஷா அல்லாஹ் அவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஆனா அதை கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்தி அதுக்காக போராட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு, மேனேஜர் பொறுப்பு அவங்ககிட்ட. குர்ஆனுக்கான மேனேஜர் பொறுப்புதாரி. அந்த பொறுப்புதாரி குர்ஆனை எடுத்து நீ வாழ்னாங்க, குர்ஆனுக்காக என்ன செய்யணும்? குர்ஆனை மனப்பாடம் செஞ்சு முடிச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். சொல்றாங்க, ஏழு வயது பிள்ளைங்க கூட மனப்பாடம் செய்யலாம், எழுபது வயது முதியவர்களும் மனப்பாடம் செய்யலாம், வயது தடையில்லை. மாஷா அல்லாஹ். எந்த வயதுல இருந்து பொருளை விளங்கிக் கொள்வது? ஏழு வயதுல இருந்து, எழுபது வயதுல இருந்து, பதினேழு வயதுல இருந்து குர்ஆனை பொருளை விளங்கிக் கொண்டு அதை நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணி அதுக்காக போராடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ரொம்ப அழகான விஷயம். இந்த ஹாஃபிலாக்கள், ஹாஃபில்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பணியை முன்னெடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா வறுமையை நெருங்கி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற எல்லா அத்தாட்சிகளையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கா நாளைக்கா மஹதி இஸ்லாம் எப்ப வரப்போறாங்க, பலஸ்தீனுக்கு எப்ப விடிவு, அதை நோக்கி நெருங்குற எல்லா அத்தாட்சிகளும் சொல்லப்பட்ட அத்தாட்சிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கும்போது நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், குறிப்பாக இப்போ நாங்க கையில் எடுத்திருக்கிற விஷயம் மேக்கப் பிரேக்கப், அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று திருமறையில அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது எவ்வளவு மோசமா மாறி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களுக்கான தொடர் பிரச்சாரத்தையும் ஒரு போராக அறிவிச்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு பதினோராவது நாள்.
ஒவ்வொரு ஊராக சென்று இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கியிருக்கிறோம். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள், அதோட பொருள் விளங்கி, அதோட சமூக பிரச்சனை விளங்கி, எல்லா சமூகத்துல நடக்கிற பிரச்சனைகளும் ஒரு சுற்று நம்ம பயணம் செய்ய வாய்ப்பு கிடைச்சதுனாலையும் இன்றைக்கு அதோட ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் முன்கூட்டியே எப்படி பாதுகாக்குது, இந்த வசனத்தை ஃபாலோ பண்ணிட்டா இதெல்லாம் நடக்காது, என்னெல்லாம் நிம்மதியா இருக்கும்னு தெரிஞ்சதுனால இன்றைக்கு அதை போர்க்கால அடிப்படையில அந்த போரை நம்ம தொடங்கிடுறோம். இதை யார் பின்தொடரணும் அல்லது இதை யார் இது முன்னாடி கொண்டு போகணும், இது யார் எங்களுக்கெல்லாம் வழி நடத்தணும் அப்படின்னா ஆப்பிள்கள், ஆப்பிளாக்கள், ஆலிம்கள், ஆலிமாக்கள் இவங்கெல்லாம் எங்களுக்கு முன்னாடி இருக்கணும். இருந்தா நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகமான பொறுப்பு. ஆமாவா இல்லையா? சுபஹானல்லாஹ். பொருளை முழுவதுமாக விளங்கவும் முழுசும் தப்சீர் படிச்சு இப்ப நம்ம தோழி ஆலிமா அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டோம்னா எப்பனாலும் அதுக்கான விளக்கங்கள், அதுக்கான வரலாறுகள் மணிக்கணக்கா பேசி எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி. அது ஒரு பக்கம் ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. எப்ப கூட்டாலும் ஒரு பஞ்சாயத்துல தான் இருப்பாங்க. இன்னைக்கு பேசும்போதும் நான் மதரசால ஒரு பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறேன், நான் முடிச்சுட்டு கூப்பிடுறேன் அப்படிதான் சொன்னாங்க. எப்பவுமே ஒரு போர்க்களத்துல இருப்பாங்க, ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருக்கும். கடமை இருக்கு. இந்த சமூகத்தினுடைய பெண்கள் மீதும் அவங்க பிரச்சனைகள் மீதும் நமக்கு கடமை இருக்கிறது. நன்மை விதைப்போம், தீமையை தடுப்போம். அப்படியான சகோதரிகளையும் நாங்க பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை மனனம் செய்வது என்பது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதை பொருள் தெரிஞ்சு பிராக்டிசிங் குர்ஆன் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணி நமக்கே கடமையாக்கி கொண்டு அதுக்காக போராடி குர்ஆன் வசனங்களுக்காக போரிடுவது அப்படிங்கிறதும் நமக்கு மிகப்பெரிய கடமை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அதிக அதிகமாக சொல்லணும், கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கான வேலைகளையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சேர்ந்து செய்யணும் அப்படின்னு துஆ செய்வோம். பெண் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்மணியும் சுஜூத்ல கேட்க வேண்டியது. அந்த காலகட்டத்தில் தள்ளப்பட்டோம். ஏன்னா எல்லார் கையிலும் செல்போன் இருக்கு.
ஏன்னா அவன் வயித்துல அடிச்சுருவான்.
இந்த அளவுக்கு கூட எத்தனை செல்போன் அடிச்சிச்சு. ஒரு அரை மணி நேரம் கூட்டமா இருந்தாலும் கூட ஒரு நாலு செல்போன் அடிக்கும். தொழுகை கூடங்கள்லயே செல்போன், எல்லார் கையிலையும் செல்போன் வந்ததுக்கு பிறகு நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கிறதுங்கிறது பெரிய சேலஞ்சிங். ஒவ்வொருத்தரும் சுஜூதுல கேளுங்க, யா அல்லாஹ் முஃமினான பிள்ளைகள் அத்தனை பேரையும் நீ பாதுகாப்பாயாக, பெண் பிள்ளைகள் எல்லோருக்கும் உன்னுடைய பாதுகாப்பை நீயே உறுதி செய்வாயாக கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும். கேளுங்க, அவசியம் கேளுங்க.
அல்லாஹ் வந்து எப்பவுமே ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு என்ன செஞ்ச அப்படின்னு எண்ணிக்கையை பார்க்கறது இல்ல, அதனுடைய எடையை பார்க்கிறார். என்ன நியத்? அப்படி பார்க்கும்போது இந்த கூட்டத்தினுடைய நியத் குர்ஆன், குர்ஆனுக்காக, குர்ஆனை பொருட்டு அப்படின்னு கூடின கூட்டம் அப்படிங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனை மனனம் செய்த பிறகு நம்ம வாழ்த்துக்கள், நிறைய துவா செய்யறோம். எப்பவுமே இந்த குர்ஆனை மனனம் செய்து அந்த ஆலிமாவுக்கு பட்டம் வாங்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்கும்போது என் கண்ணில இருந்து தானா கண்ணீர் தண்ணி வரும். என்ன காரணம் அப்படின்னா, அல்லாஹ் இவங்களுக்கெல்லாம் நீ நேர்வழியை தந்துரு, இவங்கெல்லாம் எவ்வளவு பாக்கியசாலிகள், எவ்வளவு அறிவாற்றல் இருக்கு, ஒரு கொஸ்டின் ஆன்சரே மனப்பாடம் பண்ண முடியாம அவங்க திக்கி திணறி ஓடிட்டு இருக்க காலகட்டத்துல இவங்க எவ்வளவு மனப்பாடம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பிரெயினுக்கான பவர். மாஷா அல்லாஹ், இங்கிட்ட இருந்து அங்க கேட்டா சொல்ல தெரியுது, அங்கிட்ட இருந்து இங்கிட்ட கேட்டா சொல்ல தெரியுதுன்னு இல்ல, விதவிதமான பிராக்டிசஸ் கூட எவ்வளவு ஒரு அறிவாற்றலை தந்திருக்கிற அவங்களுக்குலாம் அந்த குர்ஆனோட வெளிச்சத்தை தந்தது. ஏன்னா மார்க்க அறிஞர்கள் அடிவாங்கி ஸ்கூல்ல இருந்து வெளியேற்றப்பட்ட கதை உங்களுக்கு தெரியும். குர்ஆனை மனனம் செய்தவர்கள் இவ்வளவு மோசமா இருக்காங்களா அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியும். சமூகத்தை ஊடுருவி பார்த்து கொண்டிருக்கிறோம், உள்ள பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம மீறி கண்ணீர் வரும். யா அல்லாஹ், உங்களுக்கெல்லாம் நீ இவ்வளவு திறமையை தந்து அறிவாற்றலை தந்து இவ்வளவு பெரிய பாக்கியத்தையும் தந்தாய், உங்களுக்கு குர்ஆனோட வெளிச்சத்தை நீ கொடுத்துரு. அந்த வெளிச்சத்தை இந்த சமூகத்துக்கு பரப்பக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறது என்னோட துவாவாக இருக்கும். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வெளிச்சங்களை, ஒளி விளக்குகளை நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமிழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பட்டம் பெற்றிருக்கிறோம், எத்தனை ஒளி விளக்குகளை உருவாக்கி வச்சிருக்க போறோம்? அதுக்கு நாம் ஒரு ஒளி விளக்காக இருக்கணும். இந்த கூட்டத்துல எவ்வளவு ஒளி விளக்குகள் இருக்கும், இனி எத்தனை ஒளி விளக்குகளை உருவாக்கி வச்சுட்டு போகிறோம்? எனவே குர்ஆனுடைய வெளிச்சத்தை இறைவனுக்குள்ள கேட்டு பெறுவோம், அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருவிகளா இருப்போம். இன்றைக்கு என்னையும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் வல்ல ரஹ்மானுக்கும் என்னோட மனம் நிறைந்த நன்றிகள். எல்லாரும் சிறப்பா இருங்க, சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க. இம்மையில ஒண்ணும் இல்ல, நம்மளுடைய கபர் வெளிச்சத்துலயும் மறுமை வெற்றியும் தான் எல்லாமே அடங்கி இருக்குங்கிறதுனால என்ன கஷ்டமா இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு யாருக்கோ நடக்குது அப்படிங்கிற மனநிலையில சந்தோஷமா நிம்மதியா குர்ஆனினுடைய வெளிச்சத்தோடு இந்த உலகத்தை கலைக்க நானும் துவா செய்யறேன், நீங்களும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.